கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 12 ஆண்டுகளாய் கடும் இரத்தப்போக்கால் துயர வாழ்வு வாழ்ந்து வந்த ஒரு பெண் இயேசு வீதியில் வருவதை பார்த்து ஓடிச் சென்று அவரை தொடுகிறாள். அந்த வினாடியே அவள் குணமடைந்தாள். இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடம்கொள், உன் நம்பிக்கை உன்னை மீட்டது என்றார். யூத மண்ணில் அன்று நிலவிய பொது சட்டத்தின்படி மாதவிலக்கு ஒரு நோய்க்குறியாகி அவதிப்படும் பெண்கள் மக்கள் நடமாடும் பொது இடங்களுக்கு வரக்கூடாது. தவறி வர நேர்ந்தால் யாரையும் தொடக்கூடாது. ஆனால் பொது இடத்தில் தன்னை தொட்டு குணம் பெற்ற பெண்ணிடம் இயேசு கோபப்படவில்லை. மாறாக ஆறுதலாய் பேசி அவளை கனிவுடன் மகளே என்று அழைத்தார். அந்த வார்த்தை ஒடுக்கப்பட்ட பெண்ணினத்தில் ஒருத்தியா இருந்த அந்த பெண்ணுக்கு எத்தனை ஆறுதல் தந்திருக்கும். எனவே எந்த பெண்களையும் உருவகேலி செய்வதோ, ஒடுக்க நினைப்பதோ, அடிமைப்படுத்துவதோ ஆணுக்கு அழகல்ல. சிந்தித்து செயல்படுங்கள். ஆமேன்.
உயிரின் ஊற்றே நீர்தானையா, உண்மையின் வழியே நீர்தானையா, உயிரின் ஊற்றே நீர்தானையா, உண்மையின் வழியே நீர்தானையா, உறவின் பிறப்பே நீர்தானையா, உறவின் பிறப்பே நீர்தானையா, உள்ளத்தின் மகிழ்வே நீர்தானையா, நீர்தானையா. நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?